மதுரை புறநகர் மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதியின் கிளை செயலாளர் உட்பட அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். மதுரை புறநகர் மாவட்டத்தில் உள்ள 6 தொகுதிகளில் திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு தொகுதியாக திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான் என ஒவ்வொரு தொகுதியாக தொகுதி கூட்டங்களை முடித்து இன்றைக்கு மேலூரிலே மேலூர் தொகுதியில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. வேற எதுவும் கேட்கணுமா?
ஒண்ணு சார், மேலூர் பகுதியில் நாவணிப்பட்டியில 2001 திமுக பீரியட்ல வந்து பிற்படுத்தப்பட்டவருக்காக ஒரு 218 இலவச பட்டா வழங்கினாங்க. இது வரைக்கும் அவங்க குடியேற முடியல. ஆனா வந்து கோர்ட் மூலியமா போய் மறுபடியும் இப்ப 2024 ஒரு 150 நேரம் கொடுத்து இன்னமும் குடியேற முடியல. இந்த அரசு வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, எதுவுமே செயல்படுத்தாம இருக்கு. உத்தரவு போட்டு இது வரைக்கும் செயல்படுத்தாம. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமா, நான் இப்போ வர்றப்ப கூட என்கிட்ட அவர்கள் அந்த யாருக்கெல்லாம் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறோ அவர்கள் என்னை சந்தித்து மனு கொடுத்தார்கள். அதுல அனைத்து மதத்தினரும் இருக்காங்க. பார்த்தேன், ஒரு இஸ்லாமிய தாய்மார்கள் கூட என்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க. இந்த ஆட்சியாளர்கள் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்கு. இவ்வளவு நாட்களாக அந்த ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்தி நல்ல முறையிலே அவர்களுக்கு அந்த வீட்டுமனை பட்டா கிடைப்பதற்கு அரசாங்கம் ஆவணம் செய்ய வேண்டும். அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துவோம். உறுதியாக அதை செய்து தருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும்.
சார், நேற்று செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க, எடப்பாடி ஒரு பெரிய தலைவர் போல, அதனால அவர் கருத்து நான் பதிவு மாதிரி.
அதாவது பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கு முன்பு யாருக்கும் பழனிசாமியை அவ்வளவாக தமிழ்நாடு முழுவதும் தெரிந்திருக்காது. அவர் அமைச்சரானதே 2011 தான். 89 அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் 72 கட்சியிலே பொறுப்பிலே இருந்து 77 25, 26 வயதிலே சட்டமன்ற உறுப்பினரானவர். புரட்சித் தலைவர் காலத்திலேயே 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாளரெல்லாம் இருந்தவர். அப்பொழுது அண்ணன் முத்துசாமி அவர்கள் அமைச்சராகவும் இவர் மாவட்ட செயலாளரும் இருந்தவர். புரட்சித் தலைவர் அவர் மறைவுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கு தெரிந்தவரை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடன் 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே அணிக்கு அம்மா தலைமை ஏற்று வந்தார்கள். அண்ணன் முத்துசாமி தலைமையிலே அவரை சேர்த்து 4 பேர் தான் அங்கு ஜானகி அம்மாள் அணிக்கு சென்றார்கள். அந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கானவர். 2001 91 அமைச்சராக இருந்தவர் என்று அவருடைய வரலாறு என்பது பழனிசாமியை விட எல்லா விதத்திலையுமே அவர் சீனியர் தான். அதனால அவர் சொல்றாரு, இப்ப 2017 நாங்கள் முதலமைச்சராக எல்லோரும் சேர்ந்து ஆக்கிய காரணத்தினால்தான், செங்கோட்டையன் உள்பட எல்லோரும் ஆக்கிய காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு அந்த பதவி கிடைத்த பிறகு பதவி கொடுத்தவர்கள், பதவியை காப்பாற்றி தந்தவர்கள். ஏனென்றால் அவர் நேற்று கூட சொல்றாரு, அண்ணன் செங்கோட்டையன் வந்து மக்களை சந்தித்து வாக்கு பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவர்களிடம் சொல்லிவிட்டு ராஜினாமா செய்தார் என்று. அம்மா அவர்களால் வெற்றி பெறச் செய்யப்பட்ட 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் பிப்ரவரி மாதம் 2017 நடந்த திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களை நேற்று கூட அண்ணன் KP Munusamy எனக்கு பை சொல்வதாக நினைத்து ஏதோ தவறாக சொல்கிறார். அண்ணன் முனுசாமிக்கு எல்லாம் உண்மை தெரியும், இருந்தாலும் அவர் சபாநாயகர் தான் தகுதி நீக்கம் செய்தார் என்று சொல்கிறார். சபாநாயகராக கூப்பிட்டு யாருக்கும் தகுதி நீக்கம் செய்ய மாட்டார். ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை ஏதோ எடுக்கிறதுனா அந்த கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் கொடுத்தால்தான் அதை அவர் எடுப்பார். இன்னொன்னு, அண்ணன் முனுசாமி அவர்கள் எங்களுக்கெல்லாம் பழைய நண்பர். அவரும் புரட்சித் தலைவர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் தலைமையேற்று வந்தவர். அப்பொழுது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அவர் மாணவரணி செயலாளராகவோ ஏதோ இருந்தவரை பிறகு அம்மா அவர்கள் மாவட்ட செயலாளர் ஆக்கினார்கள். எங்களோடு நீண்ட நாள் பயணம் செய்தவர் தான், சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தவர். ஆனால் அன்றைக்கு சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் 136 பேர்ல 11 பேர், அண்ணன் பன்னீர்செல்வத்தை சேர்த்து 11 பேர், செம்மலை உட்பட 11 பேர் எதிர்த்து வாக்களித்தார்கள். அன்றைக்கு திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக அந்த வாக்கெடுப்பில் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்களின் தர்ம யுத்தத்துக்கு ஆதரவாக இருந்தவர். அவர் என்ன சொல்றார், அம்மாவின் ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர்கள் அவர்களை எதிராக தூண்டினார் நான் சொல்றார். அப்படி கிடையாது.
அந்த 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்த பொழுது அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் அம்மாவின் ஆட்சி இன்றைக்கு பழனிசாமி தலைமையில் நாம் கொண்டு வந்த போது அதற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் பன்னீர்செல்வத்தின் தர்ம யுத்தத்திற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் KP Munusamy. அதை மறந்துவிட்டு அல்லது மறைத்து விட்டு பேசுகிறார். இன்னொன்னு சொல்ல போனா அந்த கட்டத்தில் அதுக்கப்புறம் நான் துணை பொதுச்செயலாளர் இருந்தேன். பிப்ரவரி 17 18 அந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்னிடம் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அண்ணன் பன்னீர்செல்வம் உட்பட இல்லை, நான் தான் நமது அணி அம்மாவினால் சட்டமன்ற உறுப்பினர்களானவர் அவர்கள் 11 பேரும் அவர்கள் மனம் திருந்தி வருவார்கள், அதனால் அதை செய்ய வேண்டாம் என்று கட்சியின் சார்பாக நான் சொன்னது நான் தான். அது அண்ணன் முனுசாமிக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் அன்றைக்கு பழனிசாமி நாம் முதல்வராக்கியதற்கு எதிராக அவர் அண்ணன் பன்னீர்செல்வம் பின்னாடி இருந்தவர். எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு ஆதரவாக வாக்களித்தவர்களை பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லை என்கிற காரணத்தினால்தான் அவர் போய் கவர்னர்கிட்ட முதலமைச்சரை மாத்தணுங்கிறது தான் மனு கொடுத்தாங்க. அவங்க யாரும் ஆட்சியை கவிர்ப்பதற்காக செல்லவில்லை. அந்த மனு எல்லா பொதுவெளியிலே இருக்கு. அதனால எதற்கு சொல்றேன்னா, பழனிசாமி துரோகமும் பொய்யை தவிர வேற எதுவும் பேச தெரியாதவர். 18 சட்டமன்ற உறுப்பினர்களை அன்று அவர்கள் தொகுதியிலெல்லாம் போய் இவர் அந்த மக்களிடம் சொல்லிவிட்டு தான் அவர்களை தகுதி செய்தாரா? அவர் அம்மா அவர்கள் அந்த கடுமையான உடல்நல குறைவிலேயே அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனவர்களை இவர் முதலமைச்சராக நாம் ஆக்கிய ஒரே காரணத்திற்காக அவர்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக அவர்களை தகுதி நீக்கம் செய்தார். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அண்ணன் செங்கோட்டையன் இன்றைக்கு மன வருத்தத்திலே அவர் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை நிராகரித்ததோடு இல்லாமல் அவர் 50 ஆண்டு கால வரலாறு உடைய அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு இன்றைக்கு அவர் வேற கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார். உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான், மென்மையானவர், ஆனால் ரொம்பவும் அழுத்தமானவர். அவர் இத்தனை நாட்கள் யோசித்து அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார். துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் அவருடைய நடவடிக்கையிலிருந்து தெரியுது.
அதே போல அவர் செங்கோட்டை மாற்று இயக்கத்துக்கு போயிட்டாரு. இருந்தாலும் அம்மாவோட படம், ஜெயலலிதா அம்மா படத்தை வச்சிருந்தது ஒரு பேச்சு பொருளா இருக்கு.
ஏன் என்ன பேச பொருள்? அவர்லாம் அம்மா தலைவரோட தொண்டர், அவர்கள் இதயத்தில் அவர் இருக்காரு. இப்ப அவர் போய் சேர்ந்திருக்க கட்சியிலையும் புரட்சி தலைவர் படத்தை தானே அவங்க வச்சிருக்காங்க. அதனால அம்மாவுடைய படத்தை அவர் வச்சு நீங்க பெருமைப்படணும். அது என்ன பேசு பொருளாகுது? அந்த பேசு பொருளை எப்படி அவரது லாயல்டி டு the leader காமிக்குது. மறைந்த தனது தலைமைக்கு எவ்வளவு நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறார் என்பதை தான் வெளிப்படுத்துகிறார். அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எந்த இயக்கத்துக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் அவர்கள் தலைவர்கள் மீது உள்ள மரியாதையில, அவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட மீது மரியாதையில அவர்களின் படத்தை வைத்திருப்பதோ அவர்கள் நினைவிடத்திற்கு செல்வதோ அவர்களின் உண்மையான மனநிலையை காட்டுகிறது.
மேலூர் பூதமங்கலம் பகுதியில் சிப்காடுக்கு திமுக அரசு தொடர்ந்து வந்து மக்கள் வந்து மேலூர்ல சிப்காடு வந்து அலாட் பண்ணிருக்காங்க. மேலூர் பகுதியில் பூதமங்கலம்ங்கிற ஏரியா பொதுமக்கள் அந்த கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இருந்தாலும் அதையும் மீறி திமுக அரசு அதை செயல்படுத்த முனைப்பு காட்டிட்டு வர்றாங்க. அதை பத்தி
இல்ல, மக்கள் அந்த இடத்துல ஏன் வேணாம் என்று அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரங்கள் பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்கிற நோக்கத்தில் தான் அதை வேண்டாங்கிறாங்க. அதனால தமிழ்நாடு அரசாங்கம் அதை மறு பரிசீலனை செய்து சிப்காட் இடத்தை மக்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாத இடத்துக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. அதான்
அதே மாதிரி டிசம்பர் மாசம்னாலே சென்னையில வெள்ளம், இந்த அரசு எந்த மாதிரியான
இல்ல, மழைக்காலத்துல சென்னையில உங்களுக்கு தெரியும், அளவுக்கு அதிகமாக மழை பெய்யறப்ப நீர் தேங்கி பல பகுதிகளில், பள்ளமான பகுதிகளில் நீர் தேங்கி இருக்கும். இப்பொழுது நான் திமுக ஆட்சிக்கு ஆதரவாக சொல்ல, அவர்கள் ஓரளவு சரியாகத்தான் நடவடிக்கை எடுத்து எவ்வளவு விரைவாக நீரை வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அம்மா அவர்கள் காலத்திலிருந்தே அதையெல்லாம் சரி செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக இவர்களும் அந்த பணியை முடிந்த அளவு சரியாகத்தான் செய்வதாகத்தான் நினைக்கிறேன்.
தேர்தல் வரப்போது குறித்து 214 தொகுதிக்கு விருப்ப மனு கேட்டிருக்கீங்க. தொடர்ச்சியா அவங்களுடைய தேர்தலுடைய பணிகள்
அது இப்பதான் நிறைய தொகுதிகளில் சென்று நிர்வாகிகளை, குறிப்பாக கிளை செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர் மாத்திரம் அல்ல, நிர்வாகிகள் எல்லா அனைத்து நிர்வாகி இவர்கள் தான் எங்கள் இயக்கத்தை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள். தேர்தல் போது இவர்கள் தான் பூத்து வாரியாக கட்சியை வாக்கு சேகரித்து கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியவர்கள். அவர்களை சந்தித்து வருகிறேன். அடுத்த கட்டமாக பொதுக்கூட்டம், அது பிறகு தேவையானால் தெருமுனை பிரச்சாரங்களை தொடங்கும்.
பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, கூட்டணி அமைச்சரவை நடக்கும், அதுல கண்டிப்பா நம்ம வந்து நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பன்னீர்செல்வம் வந்து விரைவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு, முழு தீர்மான பணிகள் ஆரம்பிச்சு. அதே மாதிரி பிஜேபியில ஒன்றா இணைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்குது.
என்னிட்ட யாரும் பேசலாம். நான் செப்டம்பர் 1 வந்ததுக்கு அப்புறம் சில பேர் நட்பு ரீதியாக பேசுவார்களே தவிர என்னிட்ட மீண்டும் நான் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்றெல்லாம் யாரும் என்கிட்ட பேசல. அண்ணன் பன்னீர்செல்வம் சொல்கிறாருன்னா அது என்னன்னு பார்ப்போம். எனக்கு அதை பத்தி தெரியல, நான் அவர்கிட்ட அது சம்பந்தமா பேசல.
அரசு பேருந்துகள் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுறது, நிரந்தர பணியாளர்கள் ஒப்பந்த பணியாளர்களை இழந்ததுனால தான் அப்படின்னு குற்றச்சாட்டு.
அது மாதிரி பலதரப்பு மக்களின் கோரிக்கைகளே, இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், இன்னும் மருத்துவர்கள், செவிலியர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள் என அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள். விவசாயிகளுக்கு பல்வேறு வாக்குறுதிகள் தரப்பட்டது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை இந்த ஆட்சியாளர்கள் தந்தார்கள். மாணவர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும், நெசவாளர்கள் என மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராடுகின்ற நிலைதான் இந்த ஆட்சி இருக்கிறது. இவர்கள் இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் 3 மாதம் 4 மாதத்தில் வர தேர்தலில் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஆள்கின்ற ஆட்சியாளர்களுக்கு தகுந்த பாடத்தை உறுதியாக தருவார்கள்.
அதிமுக வந்து ஒன்றிணைன்னு சொல்ற நிலையில இன்றைக்கு முக்கிய தலைவர்கள் வந்து மாற்றுக் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அதிமுக வந்து ஒன்றிணைன்னு சொல்ற நிலையில இன்றைக்கு முக்கிய தலைவர்கள் வந்து மாற்றுக் கட்சியில இணைகிறாங்க கூட்டணியே.
அதை வந்து நீங்க அவர்களை தான் கேட்கணும். இது அமமுக வந்து கேட்கக்கூடிய கேள்வி கிடையாது. அதிமுக இன்னைக்கு அதிமுக எம்திமுக எடப்பாடி திமுக கேட்க வேண்டிய கேள்வி. சரி சரி.